என்னாச்சு? ஓகேவா? தானே சொல்லுங்க. ஓகே ஓகே அடுத்து ஹுமாயூன். சரிங்களா? ஹுமாயூன் வந்து fifteen thirty to fifteen fifty six வரைக்கும். ஹுமாயூனோட உண்மையான பேர் Nasiruddin Muhammad Khan Humayun. Full side full full side வச்சுருங்க. ஓகேவா? ஓகேவா? வாஸ் பார்ன் டு மாஹிம். இப்போ வந்து உண்மையான பேரு ரியல் நேமும் இந்த இந்த பேரும் மேட்ச் ஃபாலோயிங் கேட்கலாம். சரிங்களா? Was born to Mahim Begum and Babur was at and was the eldest son of Babur. சரிங்களா? பேகம்க்கும் மாஹிம் பேகமுக்கும் பாபருக்கும் பிறந்த தலைச்ச புள்ளன்னு சொல்லுவாங்களா, எல்டஸ்ட். சரிங்களா? ஹுமாயூன் மீன்ஸ் ஃபார்ச்சூன். சரிங்களா? ஒரு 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 நற்செய்திங்கிற மாதிரி. But he remain the most unfortunate ruler of Mughal Empire. இவர் தான் ரொம்ப துரதிருஷ்டசாலியா இருந்திருக்காரு. சரிங்களா? ஏன்னு பின்னாடி வரும். He succeeded Babur at the young age of twenty three. இருபத்தி மூணு வயசுலேயே பாபருக்கு அப்புறம் இவர் வந்துட்டாரு. Had to cope up with number of problem left behind Babur. Babur வந்து விட்டுட்டு போனா நிறைய பிரச்சனை இவர் தான் ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருந்துச்சு. So main problem face by the Humayun வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, newly conquered territories administration was not consolidate. புதுசாக தான் ஜெயிச்சிருக்காங்க, அதை பலப்படுத்தலை இனியும். அதோட ஃபைனான்ஸும் வந்து ரொம்ப கீழே தான் இருக்கு. இப்போதான் ஜெயிச்சுட்டு எல்லாத்தையும் இது பண்ணியிருக்காங்க, பலப்படுத்தணும். ஃபைனான்ஸும் வந்து சரியில்லை. Unlike Babur, Humayun did not command the respect esteem of Mughal nobility. சரிங்களா? பாபர் வந்து காலங்காலமா இருக்குது. ஸோ அவர் பையனுக்கு அந்த அளவுக்கு நோபல் நோபல் அந்த கூட்டத்துல வந்து மரியாதை இல்லை. The Chagatai nobles were not favourable incline towards the him. சரிங்களா? அந்த சக்தானி நோபல்ஸ் வந்து அது ஒரு குரூப். சரிங்களா? அவங்க வந்து என்னது இவருக்கு ஆதரவா இல்லை. அந்த Indian nobles who joined Babur service deserted the Mughals at the Humayun successor. சரிங்களா? பாபரோட ஆட்சி காலத்துல இந்தியன் நோபல்ஸ் ஜாயின் பண்ணாங்களே, அவங்களும் கை விட்டாங்க. யாரோ ஹுமாயூன் ஹுமாயூன் வந்தோடனே. He also had to confront the hostility of Afghans. ஆப்கான்ஸோட எதிர்ப்பையும் இவர் சந்திக்க வேண்டியதா இருந்துச்சு. And other prominent provincial ruler they not fully subdued. எங்களை ஜெயிச்சிருக்காங்க, அவ்வளவுதான், முழுமையா அடக்கல. அவங்களும் திருப்பி திருப்பி எந்திரிக்கிறாங்க. This include யார் யார் வந்து முழுமையா வந்து இது பண்ணல அப்படின்னா, Sher Khan, powerful Afghan of Bihar, Bahadur Shah, the provincial ruler of Gujarat. இவங்களாம் திருப்பி வந்து கலவரம் பண்றாங்க, ரிவோல்ட் பண்றாங்க. As per the Timur Taimur tradition, Humayun had to share power with his brother. சரிங்களா? இவங்களோட தைமூரோட பதி வந்து ஒருத்தரே வந்து ராஜாவா இருக்க முடியாது, கிங்கா இருக்க முடியாது. அவங்க பவர் அவங்க பவரை வந்து ஷேர் பண்ணி கொடுக்கணும் பிரதர்ஸுக்கும் அப்படிங்கிறது தான் அவங்களோடது. சரிங்களா? Which has created multiple centers of power. அந்த மாதிரி வந்து நிறைய பவர்ஸ் வந்து இது உருவாக ஆரம்பிச்சது. கம்ரான் வந்து யாரு? காபூலையும் காந்தார் பஞ்சாப் வந்து ஆட்சி செய்றவங்க. இவங்களாம் வந்து பாபரோட பசங்க. சரிங்களா? கம்ரான் ஹிந்தால் வந்து ஆழ்வாரை பார்த்துருக்கிறார். மேவாத் ஆஃப் மிர்சா அஸ்காரி அக்சாரி வந்து சாம்பலை பார்த்துருக்காரு. சரிங்களா? இந்த மாதிரி மூணு பேரும் மூணு இடத்த பார்த்துருக்காங்க. Then he besieged the powerful fort of Chunar from Afghan Sardar Sher Khan. சரிங்களா? பிசைஸ்னா வந்து தண்ணி இல்லாம எதுவும் இல்லாம அது வந்து பிடிச்சி வைக்கிறது, சரிங்களா? Which commanded and land and the river route between Agra and East was thus known as gateway of Eastern India. But in spite of the position of superiority, he made treaty with rising Afghan leader Sher Khan, leaving him full control of areas Banaras. சரிங்களா? ஸோ என்னதான் வந்து பிடிச்சிருந்தாலுமே வந்து அவர் கையில கொடுத்துட்றாரு, சரிங்களா? And also position of the fort fort lean of loyalty. எனக்கு வந்து கீழ்படைஞ்சிருந்தீங்கன்னா உங்களை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். இது ஒரு தப்பு. இதுதான் வந்து பின்னாடி வினையை வந்து முடிக்கும் ஹுமாயூன், சரிங்களா? A mistake which cost his empire later, சரிங்களா? எதுக்கு இது, சரிங்களா? ஆப்கான் லீடர் ஷெர்கான் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இவர் ஏற்கனவே பிடிச்சிட்டாரு, பிடிச்சாலும் வந்து விட்டுட்டு போயிட்டார் பாவம் பார்த்து, சரிங்களா? ஃபிஃப்டீன் தேர்ட்டி டூல துரா தௌரா he defeated Afghan forces, had conquered Bihar and ஜான்பூர்லாம் ஜெயிச்சிருக்காரு. A probable reason for his assassination was advance of Bahadur Shah of Gujarat uh, towards the Mughal forces. சரிங்களா? பகதூர் ஷா வந்து என்ன முகல் ஃபோர்ஸுக்கு எதிராக வந்து கிளம்பி வந்திருக்காரு. Specially town of Maula Malwa Rajputana எதிராக. In such situation Humayun was forced to rush back to Agra. அதனால தான் வந்து என்னது இவர் வந்து முன்னாடி ஆக்ரா தான் கேபிட்டல் இந்த மாதிரி வச்சிருக்காங்க, சரிங்களா? பாருங்க, ஃபோர்ட் ஆஃப் சுனார், சௌசா, பெங்கால் இங்க இருக்கு. குஜராத் கேம்பெயின், இது ஒவ்வொரு கேம்பெயினா வரும், சண்டை தான், சரிங்களா? ஃபுல்லா இனிமேல் சண்டை தான் வரும், சரிங்களா? இப்போ ஜஸ்ட் ரீட் மட்டும் பண்ணி விட்டுருங்க உங்களுக்கு, சரிங்களா? Marching towards Malwa Malwa Humayun seized Mandu and then storm Champaran, Ahmedabad. Mandu, Champaran, Ahmedabad எல்லாத்தையும் சண்டைக்கு போறாரு. He appointed younger brother Askari as Viceroy of Gujarat, return to Mandu. மண்டுக்கு போயிட்டாரு. Only advantage of Gujarat campaign was that it destroyed four hour threat posed by Mughals by Bahadur Shah. Bahadur ஷாவோட இதை வந்து முடிச்சிட்டாரு. And Humayun could concentrate all his resources against Sher Khan and Afghans. எதிராக வந்து அவர் முழுமையாக இது பண்றாங்க. It must be noted that Askari lack experience. அஸ்காரிக்கு வந்து தம்பிக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பத்தாது. And wasn't able to competently administer அந்த ரீஜியன் and control of Mughals were very weak. சரிங்களா? முகலோட இது வந்து அங்க செலுத்த முடியல, ஏன்னா இவர் வீக்கான ஒரு யாரு அஸ்காரி. இது ஒவ்வொரு இடத்தா பிடிச்சிட்டு வராங்க. During the time of Sher Khan had become the unquestioned master of Bihar. பீகார்ல வந்து ஷெர்கான் வந்து பெரிய ஆளா வருவாரு. After equipping new army, Humayun marched against Sher Khan. Despite the best effort by the master of gunner Rumi Khan, it took six months to besiege Chunar. திருப்பியும் சுனார் வந்து பிடிக்கிறாரு. In this time, Sher Khan captured powerful fort of Rohtas by treachery. Treacheryனா வந்து சதி மூலியமாக, where he left his family safely and invaded Bengal and captured Gaur capital. He then made the offer to Humayun that he was to surrender Bihar and pay annual of ten lakh dinar if it allows to retain Bengal. பெங்காலை திருப்பி தந்தீங்கன்னா அப்படின்னா நான் வந்து என்ன செய்யறேன், பத்து லட்சம் டினார் வருஷம் வருஷம் தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. But Humayun declined the offer and they, he did not want to lose Bengal, which was not only rich but also significant for uh, trade, foreign trade. Bengal வந்து திருப்பி தர மாதிரி இது இல்லை.
பேட்டில் ஆஃப் சௌசா. சௌசா வந்து எங்க இருக்கு? பக்சாக் நியரா இருக்கு. Humayun was defeated and Sher Khan adopted title of Sher Khan. சரிங்களா? ஹுமாயூன் வந்து டிஃபீட் பண்ணப்படுறாரு. ஸோ இவரோட பேர் இன்னொன்று வரும். சரிங்களா? ஷெர்கான் வந்து அதோட டைட்டில் வந்து ஷெர் அப்படின்னு சொன்னா ஷெர்கான் வந்து ஷெர்ஹா ஷெர்ஷாவா மாறுறாரு. ஷெர்னா சிங்கம்னு அர்த்தம். சரிங்களா? Humayun barely escaped with life from the battle field. சரிங்களா? இவர் தப்பிச்சு ஓடிட்டார். யார்? ஹுமாயூன். இப்போ எந்த இடத்துல வந்து பேட்டில் ஆஃப் சௌசா எதுக்குன்னா ஹுமாயூன் தோத்தது. சரிங்களா? அடுத்து Battle of Bilgrami, Battle of Kannauj, fifteen forty. After defeat of Chausa, only fullest fullest unity among Timurid princes and the nobles could have saved the Mughals. சரிங்களா? எல்லாமே ஒற்றுமையாக இருந்தால் தான் முகலை காப்பாற்ற முடியும். Humayun reach Agra to negotiate with brothers, but they were not cooperative. Brothers வந்து நீ தோத்துட்டே இல்லை, தோத்தாங்குழி நீ ஓடி அப்படிங்கிற மாதிரி தோத்தி விடுறாங்க. And Humayun could not get support of Kamran, who moved out of Agra towards Lahore, leaving Humayun with a small force. Humayun கையில ஸ்மால் ஃபோர்ஸ் தான் இருக்கு. He thus not able to prepare properly against Sher Khan. ஷெர்கானுக்கு எதிராக வந்து போராட முடியல. Battle of Kannauj was bitterly contested. But the both younger brothers of Humayun, Askari Hindal, fought valiantly, but Humayun was still thoroughly defeated and Sher Khan by Sher Khan, Sher Shah. இருந்தாலுமே இந்த பேட்டிலையும் தோத்துறாரு. This battle decide the issue between Sher and Mughal. Humayun now became the prince without kingdom. சரிங்களா? பிரின்ஸ் தான் அவரு பாபருக்கு அப்புறம், ஆனால் கிங்டம் இல்லை. ஏன்னா மற்றதெல்லாம் வந்து தம்பி வச்சிருக்காங்க. இவர்கிட்ட இருந்ததை யார் பிடிங்கிட்டாங்க? ஷெர்ஷா பிடிங்கிட்டாங்க. இவர் பிரின்ஸ் வித்தவுட் இது, அதான் இலாக்கா இல்லாத அமைச்சர்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. And he had to flee from Delhi. டெல்லியிலேருந்து ஓடிட்டார். Became exile for next fifteen years. அடுத்த பதினஞ்சு வருஷத்துக்கு அவர் ஊர்லேயே இல்லை, வனாந்தரம் தான் அவருக்கு. எப்போ fifteen forty to fifteen fifty five வரைக்கும் எக்ஸைல். இப்போ வந்து வெளியில போயிட்டாரு அப்படின்னா என்ன நடந்துச்சு அப்படின்னா, he wanted about சிந்து பக்கம் போயிட்டு இருக்காரு. And neighbouring region of next two and half years trying to different scheme to regain kingdom. நிறைய விஷயங்கள் பண்ணி பார்க்குறாரு, திருப்பி எப்படியாச்சும் கிங்டம் கிரியேட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி he married Hamida Banu Begum, daughter of Hindal teacher, on way to Sindhu. Sindhu போராட்டத்தில் கல்யாணம் பண்ணியிருக்காரு. அந்த போற வழியில் தான் ஃபிஃப்டீன் ஃபார்ட்டி டூல தான் அக்பர் வந்து பறந்து பறக்கிறாரு. Ultimately Humayun sought shelter at the court of Iranian king, forced to him convert Shia faith. Iranian king வந்து அடைக்கலம் போறாரு. அந்த ஈரானியன் கிங் வந்து என்ன செய்யறாரு? சுன்னிலிருந்து ஷியாக்கு மாத்துறாரு. சரிங்களா? முகல்ஸ் வந்து சுன்னி தான். And recaptured Kandahar and Kabul with help of fifteen forty five. சரிங்களா? இந்த ஈரானியன் கிங்கோட ஹெல்ப்போட காந்தாரையும் காபூலும் திரும்பி எடுத்துக்கிறாரு. யாரு? ஹுமாயூன். In fifteen fifty-five A D, the following breakup of Sur Empire, Humayun defeated the Afghans and recovered the Mughal throne. சரிங்களா? ஸோ சூர் எம்பையர் பிரேக் ஆகுது. சரிங்களா? அப்போ ஆகா ஆப்கான்ஸை டிஃபீட் பண்ணி இவர் எம்பையர் பண்றாரு. But before he could consolidate his position, only after six months, he died from, uh, died from a fall from the staircase at his library at Sher Mandal at Delhi in fifteen fifty-six. அடுத்த வருஷமே என்ன ஆகுது உங்களுக்கு? லைப்ரரியில இருந்து மேல இருந்து கீழே விழுந்துடுறாரு, விழுந்து செத்துறாரு. From him it said that he jumbled throughout the life and he stumbled out of the life. Jumbled அப்படின்னா அங்க இங்கேயும் வந்துட்டே இருந்திருக்காரு. கடைசியா வந்து என்ன செஞ்சிருக்காரு? வாழ்க்கையை விட்டு போயிட்டாரு, வெளியே போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி.
Humayun's tomb is called prototype of the Taj Mahal. தாஜ்மஹாலோட ப்ரோட்டோடைப்னா முன்னாடி, சரிங்களா? அதுதான் வந்து ஹுமாயூனோட டாம். டாம் என்னது? கபரு, சரிங்களா? கபரு தான், கபரு தான் வந்து டாம்னு சொல்லுவாங்க, சரிங்களா? And was built built by his widow Haji Begum. Our wife தான் வந்து கட்டினார், கட்டியிருக்காங்க, சரிங்களா? ஸோ தாஜ்மஹாலோட ப்ரோட்டோடைப்னா ஹுமாயூன் டாம் தான், சரிங்களா? ஸோ அதை மட்டும் பார்த்து வச்சுங்க, ஓகேவா? ஹுமாயூன் முடிச்சாச்சா?